அதாவது ஒரு தீர்க்கதரிசியை, ஒரு நீதிமானை, சீஷனை, அதாவது தேவனண்டை போகிற தேவ பிள்ளைகளை ஆதரிக்கிறவர்களை, கனம் பண்ணுகிறவர்களை, அவர்களை உபசரிக்கிறவர்களை, அவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களை, அவர்களுக்கு ஏற்ற கனத்தையும் மகிமையும் பெற்றுக்கொள்வார் என்று யார் கூறுகிறது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறதா இருக்கிறார். அவர் மெய்யாகவே உங்களுக்கு கூறுகிறேன், மெய்யாகவே உங்களுக்கு சத்தியமாகவே கூறுகிறார். நாம் அப்போ தேவ பிள்ளைகளை, தேவனிடத்திலிருந்து கிருபைகளையும் வரங்களையும் பெற்ற தேவ பிள்ளைகளை, தேவ ஊழியக்காரர்களை, தேவ தீர்க்கதரிசியா இருக்கிறவர்களை, நீதிமான்களை, அதாவது சீஷன் என்ன நாமத்தின் சீஷனா தேவனுக்கு சீஷனா இருக்கிற பிள்ளைகளை, இது எல்லாமே அடங்கின சிலர் தனித்தனியான வரங்களை பெற்றிருப்பார்கள், ஒரு சிலர் எல்லாத்தையும் சேர்த்ததால் பெற்றிருப்பார்கள். இந்த தேவ பிள்ளைகளை அரவணைப்பதனால், ஆதரவு கொடுப்பதனால், அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதனால் அவர்களுக்கேற்ற பலன் கிடைக்கும் என்று இந்த புதிய ஏற்பாட்டிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார்.